அனைவருக்கும் வணக்கங்களும் வந்தனங்களும். நாங்கள் விரும்புகிறது போல மற்றவர்கள் நடக்க வேண்டும் என்று நினைப்பது என்னை பொறுத்தவரைக்கு அடிமுட்டாள்தனம். நான் என்னோட இருக்கிற ஒருவரை எப்பயுமே கண்ட்ரோல் பண்ணி வச்சு கொண்டு இருக்கிறனா இருந்தால் அந்த ஒருவருடைய இண்டிவிஜுவாலிட்டி, தனித்தன்மை என்பது அழிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். இந்த உலகத்தில் நான் எப்பயும் சொல்லுறது போல எல்லாருக்கும் அவியலவியல் வாழ்க்கையை வாழுறதுக்கு எல்லா சுதந்திரமும் இருக்குது. அந்த மற்றவர்களை அடக்கிறது எப்போ எங்கள்கிட்ட இல்லாமல் போகுமெண்டா, உண்மையாக நாங்கள் ஒருவர் மேல் அதிகமான அன்பை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாது கொடுக்கின்ற போது மட்டும்தான் மற்றவர்களை நாங்கள் அடக்குகின்ற தன்மை போகும். நாம் யாரையும் அடக்க தேவையில்லை. அப்படி அடக்கிற பழக்கம் உங்கள் யாருக்காவது இருந்தால் யோசிச்சு பாருங்கோ ஒரு நொடி, உங்களை யாராவது அடக்கினா உங்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஹீலிங்குக்கு வாராக்கள் நிறைய பெண்கள், குறிப்பாக ஆண்களால் அடக்குமுறையில் இன்றைக்கு 2025 வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அடக்குமுறையை விட்டாலே பெண் சுதந்திரம் பேசுகிற காலம் எப்போவோ ஆரம்பித்தாலும் இந்த அடக்குமுறையை விட்டால் இனிமேலாவது சுதந்திரமாக பல பெண்கள் வாழ முடியும். இந்த அடக்குமுறை எதனால் வந்ததுண்டா, பரம்பரை பரம்பரையாக நாம் அம்மா அப்பாவை பார்த்து தாத்தா பாட்டியை பார்த்து வந்தது தான் அது. ஆனால் அன்றைக்கு அடுப்பு ஊதுறத்துக்கு ஊதுகுழல் வச்சு ஊதி கரியில் அடுப்பெரிச்சவியல், விறகில் அடுப்பெரிச்சவியல். ஆனால் இன்றைக்கு ஒரு பெண் ஸ்மார்ட்டாக ஸ்மார்ட் வேர் போட்டு பேண்ட் ஷர்ட் கோட் போட்டுக்கொண்டு ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணுற இடத்துக்கு வந்தாச்சு. அதனால் தயவு செஞ்சு எந்த ஆண் இதை பார்த்தாலும் இன்றையிலிருந்து உங்களின் மனைவியையோ உங்களின் பிள்ளையையோ உங்களின் சகோதரிகளையோ தயவு செய்து அடக்காது அவர்களுக்கான முழு சுதந்திரத்தை கொடுத்து அவர்களை வாழ வையுங்கோ. அவைகளை வாழ வைக்கிறது உங்களுக்கு பெரிய புண்ணியமாகவும் பிளெஸ்ஸிங்காகவும் மட்டுமே மாறும். தயவு செய்து அதை செய்யுங்கோ. நன்றி.